அஸ்ஸலாமு அலைக்கும்மா.
வலைக்கும் சலாம்.
சுல்தான் உம்ரா டிராவல் சார்பாக உம்ராக்கு வந்தீங்க. பதினஞ்சு நாள். என்னைக்கு கிளம்புனீங்கம்மா ஊர்லேருந்து?
இன்ஷா அல்லாஹ் நவம்பர் பதினஞ்சு
வந்து சனிக்கிழமை வந்து
கொ கொஞ்சம் சவுண்டாக சொல்லுங்கள்.
நவம்பர் பதினஞ்சு அன்னைக்கு கிளம்புனோம் வீட்டிலேருந்து.
ஆ, அல்ஹம்துலில்லாஹ். எத்தனை உம்ரா செஞ்சுருக்கீங்கம்மா?
நாங்கள் அஞ்சு உம்ரா செஞ்சோம்.
நாங்கள் டிராவல்ஸ் மூலியமாக நாலு உம்ராவும் தனிப்பட்ட முறையில் ஒரு உம்ராவும் செஞ்சோம்.
ஆ, அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷங்கம்மா. இது சாப்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சுங்கம்மா?
சாப்பாடெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆ, மதினாவில் வந்து அழைச்சிட்டு போய் இந்த அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தாங்களா, பார்க்க சொன்னாங்களா?
அது போன
ஆ,
நாங்களும் பார்த்தோம், நல்ல
அன்னைக்கே எங்களுக்கு கிடச்சிருச்சு.
போன அன்னைக்கே
மாதிரியா தொழுதோம்.
அல்ஹம்துலில்லாஹ்ன்ட்டு
கிடச்சிருச்சு.
ஆ
நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ்னு
டைம்லாம் இல்லை,
ஆ
பக்கத்துலேயே தொழுவுற வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிச்சு.
லொஹருக்கு போனோம், இசாவுக்கே எங்களுக்கு கிடச்சிருச்சு.
ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே எங்களுக்கு தொழுவுற
அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். எல்லா இடமும் அழைச்சி கொண்டு போய் காமிச்சாங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ்,
அல்ஹம்துலில்லாஹ் எல்லா இடமும் பார்த்தோம்.
ஆ சொன்ன இடம் எல்லாம் அழைச்சிட்டு போய் காட்டினாங்க.
காட்டினாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். சாப்பாடு விஷயம்லாம் எப்படிம்மா இருந்துச்சு?
சாப்பாடெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்தது.
சாப்பாடெல்லாம் நல்லபடியாக இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்,
சாப்பிட தான் முடியல,
அதெல்லாம் ஆமாம்,
எங்களுக்கு சாப்பிட
எங்களால
எங்களால் நாங்கள் வேஸ்ட்டு
தான் முடியல.
சாப்பிட தான் முடியல.
ஆமாம்,
தான் நிறையா பண்ணோம்.
அல்ஹம்துலில்லாஹ். ட்ராவல்ஸ் சார்பாக வந்ததுக்கு உங்களுக்கு மனசு சந்தோஷம் தானாங்கம்மா?
ஆ, சந்தோஷம், திருப்தி, அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். ச
அவங்களோட கைடன்ஸ் இல்லைனாலும் எங்களுக்கு சரி இருந்திருக்காது.
ஆ,
அவங்க கூடவே இருந்து எங்களுக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக நிறைவேற்றி கொடுத்தாங்க சொன்னாங்க.
சரி சரிங்கம்மா. இப்போ இமாமும் சேட்டும் உங்கள் கூட இருந்தாப்பிடிங்க.
ஆமாம்,
இருந்த நாளில் எதுவும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாப்பிடிங்களா? எதுவும் வருத்தப்படுற மாதிரி எதுவும் செஞ்சா?
அவங்க ஒரு சகோதரர் மாதிரி இருந்து நாங்கள் கேட்குறத எல்லாம் நிறைவே சரி பண்ணி கொடுத்தாங்க, ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
ஆ
நிறைய பயான் சொன்னாங்க.
ஆ,
எல்லாமே நல்லபடியாக திருப்தியாக இருந்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷங்கம்மா. இன்ஷா அல்லாஹ் எங்களுது பிப்ரவரி மாதம் வந்து இப்போ அடுத்த குரூப் ஓப்பன் ஆகுது. தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும்.